Mohammed Ibrahim அப்படின்ற ஒரு சார் கேட்டிருக்காரு, டாக்டர் எனக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, உங்களுடைய வீடியோ பார்த்தேன், அதுல குக்கும்பர் ஜூஸ் எடுக்க சொல்லியிருக்கீங்க, டெய்லி எடுத்தா கோல்டு வருமே, என்ன பண்றது? இல்ல வேற ஏதாவது மெடிசன் இருக்கா? மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். பேசிக்காக ஏதாவது ஜூஸ் குடித்தாலே கோல்டு வர மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். முக்கியமாக இந்த ரொம்ப சென்சிட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அலர்ஜி இருக்கிறவங்களும் என்னன்னா தண்ணி மாற்றி குடித்தா கூட இல்லை ஏதாவது ஜூஸ் குடித்தா கூட ஹெல்த்தி அப்படின்னு நினச்சி தான் நம்ம எடுப்போம். 2 நாள்லேயே என்னென்னா இது கோல்டு காஃபாக வருது, சைனஸ் வருது அப்படின்னு சொல்வீங்க. இதில் இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க ரெகுலராக ஏதாவது ஒரு மெடிசன் வருடக்கணக்கில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மருந்துகள் எடுத்தால் மட்டும்தான் மோஷன் போகுதுன்ற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்துகள், சித்த மருந்துகள் இருக்கு. அதற்கான சிகிச்சைகளும் நம்ம கிளினிக்ல கொடுக்குறோம். பொதுவாக இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு எதனால மலச்சிக்கல் அப்படின்னு பார்க்கணும். ஸோ பல்ஸ் பார்க்கும்போது, ஸோ நாடி பார்க்கும்போது நமக்கு நல்லாவே அதற்கான ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் எதனால அந்த மலச்சிக்கல்ன்றது சரியா தெரிஞ்சு அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது, ஏன்னா மலச்சிக்கல் பல நோய்களுக்கு காரணமா இருக்கு இன்றைய காலகட்டத்தில். ஸோ அதற்கான சரியான ஒரு சிகிச்சைகள் வந்து நம்ம கிளினிக்ல கொடுத்துட்ருக்கோம். டாக்டர் எனக்கு லெஃப்ட் லெக் ஸ்வெல்லிங் இருக்கு, எல்லாரும் பயம்புறுத்துறாங்க, இப்போ என்ன டாக்டர் பண்றது? கால் வீக்கத்திற்கு நம்ம என்னென்ன மெடிசன்ஸ் எடுக்கலாம், என்ன ரீசன்னால கால் வீக்கம் வருது? ஸோ இதுக்கு பயம் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா கால் வீக்கம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயாவது நம்ம டிராவல் பண்ணிட்டு வரோம், வீக்கம் இருக்குன்னா அது ஒரு 2 நாள்ல நார்மல் ஆயிடும். ஆனா இதுவே நம்ம ரெகுலரா வீக்கம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தொடர்ந்து நம்ம மருத்துவம் தொடர்பான பதிவுகள் நிறைய கொடுத்துட்ருக்குறோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ சந்தேகங்கள் நிறைய கமெண்ட்ல நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ எங்களுக்கு கால் பண்ணியும் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய நிறைய பேரோட கேள்விகளுக்கான பதில் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதில் பார்த்தோம்னா முகமது இப்ராஹிம் அப்படின்ற ஒரு சார் கேட்டிருக்காரு, டாக்டர் எனக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, உங்களுடைய வீடியோ பார்த்தேன், அதுல குக்கும்பர் ஜூஸ் எடுக்க சொல்லியிருக்கீங்க, டெய்லி எடுத்தா கோல்டு வருமே, என்ன பண்றது? இல்ல வேற ஏதாவது மெடிசன் இருக்கா? ஸோ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா டெய்லி எடுத்தா வருமே அப்படி. ஸோ இது வரைக்கும் அவர் யூஸ் பண்ணாரா அப்படின்னு தெரியல. குக்கும்பர் ஜூஸ் அப்படின்னு சொல்றது மலச்சிக்கல், அதாவது கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். பேசிக்காக ஏதாவது ஜூஸ் குடித்தாலே கோல்டு வர மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். முக்கியமாக இந்த ரொம்ப சென்சிட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அலர்ஜி இருக்கிறவங்களும் என்னன்னா தண்ணி மாற்றி குடித்தா கூட இல்லை ஏதாவது ஜூஸ் குடித்தா கூட ஹெல்த்தி அப்படின்னு நினச்சி தான் நம்ம எடுப்போம். 2 நாள்லேயே என்னென்னா இது கோல்டு காஃபாக வருது, சைனஸ் வருது அப்படின்னு சொல்வீங்க.
அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணால் கொஞ்சம் ஹாட் வாட்டர், அதாவது வெது வெதுப்பான தண்ணீரை அந்த ஜூஸில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 பிஞ்ச் பெப்பர் மிளகு பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஜூஸ் நம்ம ரெடி பண்ணும்பொழுதே இதை வந்து நம்ம சேர்த்து கொஞ்சம் வெந்நீர் விட்டு ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ மழைக்காலங்களில் இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறதுனால ரொம்ப எனக்கு சென்சிட்டிவாக இருக்குது, தும்மல் அதிகமாக வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஜூஸஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை மலச்சிக்கல் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க உலர் திராட்சை இருக்குது இல்லைங்களா, ஸோ ட்ரை கிரேப்ஸ் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். ட்ரை கிரேப்ஸ் வந்து ஒரு 10-15 ட்ரை கிரேப்ஸ் நைட்டே நம்ம தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் இதுவும் நம்ம என்ன பண்ணோம், மிக்சியில் நல்லா அரைச்சி இதுலேயும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்துட்டு குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதனால் கோல்டு ப்ராப்ளம் வராது. ஸோ ஒரு 2-3 நாள் இதை வந்து நம்ம ரெகுலராக எடுக்கும்போதே இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நமக்கு சரியாகும். அதே டைமில் இரவு நம்ம உறங்குவதற்கு முன் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நிலாவாரை சூரணம் பயன்படுத்தலாம். ஸோ இதனுடைய வந்து பார்த்தோம்னா கடுக்காய் பொடி எடுத்துக்கலாம், இல்லைன்னா திரிஃபலா சூரணம். ஸோ இப்போ திரிஃபலா சூரணம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் போடுறோன்னா நிலாவாரை பொடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டு ஹாட் வாட்டர் ஒரு கிளாஸில் ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நைட்டு தூங்கும்பொழுது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கணும். அப்போ காலையில் நமக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் நம்ம எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஃபுட்டு வந்து நம்ம எந்த மாதிரி எடுக்கிறோம், ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிற ஃபுட்டு எடுத்துக்கணும், கீரைகள், வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி டயட்டை நம்ம சேஞ்ச் பண்ணி எடுக்கும்பொழுது தண்ணீரும் நல்லா குடிச்சிக்கணும். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஜூஸஸாக எடுக்காமல் ஃப்ரூட் முழுசாக நம்ம நல்லா சூ பண்ணி கடித்து மென்று விழுங்கும்பொழுது மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். இதற்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இதில் இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க ரெகுலராக ஏதாவது ஒரு மெடிசன் வருடக்கணக்கில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மருந்துகள் எடுத்தால் மட்டும்தான் மோஷன் போகுதுன்ற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்துகள், சித்த மருந்துகள் இருக்குது. அதற்கான சிகிச்சைகளும் நம்ம கிளினிக்கில் கொடுக்குறோம். பொதுவாக இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு எதனால் மலச்சிக்கல் அப்படின்ட்டு பார்க்கணும். ஸோ பல்ஸ் பார்க்கும்போது, ஸோ நாடி பார்க்கும்போது நமக்கு நல்லாவே அதற்கான ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உடல் உஷ்ணத்தினால இருக்கா, இல்லை நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கா, குடல் பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, முக்கியமாக பார்த்தோம்னா இதில் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் மலக்குடல் பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்றது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எதனால் அந்த மலச்சிக்கல்ன்றது சரியாக தெரிஞ்சு அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது, ஏன்னா மலச்சிக்கல் பல நோய்களுக்கு காரணமாக இருக்குது இன்றைய காலகட்டத்தில். ஸோ அதற்கான சரியான ஒரு சிகிச்சைகள் வந்து நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க இதற்கான சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த கொஷின் என்னன்னு பார்க்கலாம்.
வசந்தி ராமகிருஷ்ணன் இந்த மேடம் கேட்டிருக்காங்க, டாக்டர் எனக்கு லெஃப்ட் லெக் ஸ்வெல்லிங் இருக்குது, எல்லோரும் பயம்புறுத்துறாங்க, இப்போ என்ன டாக்டர் பண்ணுறது? ஸோ பார்த்தீங்கன்னா கால் வீக்கம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கொஷினாக கேட்டிருக்காங்க. அதுவும் லெஃப்ட் லெக் ஸ்வெல்லிங் இருக்குது. ஸோ பொதுவாக கால் வீக்கத்திற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எதுக்காக கொடுக்குறோன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து தீர்வுகள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த சிறுநீரக பிரச்சனைகளை நம்ம சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்னன்றதும் நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், சிகிச்சைகளும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கால் வீக்கத்திற்கு நம்ம என்னென்ன மெடிசன்ஸ் எடுக்கலாம், என்ன ரீசன்னால கால் வீக்கம் வருது? ஸோ இதுக்கு பயம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா கால் வீக்கம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வரோம், வீக்கம் இருக்குன்னா அது ஒரு 2 நாளில் நார்மல் ஆகிடும். ஆனால் இதுவே நம்ம ரெகுலராக வீக்கம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா ஒன்று சிறுநீரக தொடர்பான பிரச்சனையோ இல்லை சுகர் டயபெட்டிஸ் தொடர்பான பிரச்சனையோ இருந்ததுன்னா கால் வீக்கம் ஏற்படலாம். அதே மாதிரி லோயர் லிம்ஸில் இடுப்புக்கு கீழே நமக்கு ரத்த ஓட்டம் குறையும் பொழுது, ஸோ ரத்த ஓட்டம் குறையும் பொழுதும் கால் வீக்கம் ஏற்படலாம். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கும் கால் வீக்கம் இருக்கும். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் கால் மூட்டில் வலி இருக்கிறவங்களுக்கும் கால் வீக்கம் வந்து ஏற்படலாம். ஸோ இந்தந்த காரணங்களால் இருக்கும்போது கால் வீக்கத்தில் முக்கியமாக பார்த்தோம்னா அந்த ஃபீடல் எடிமான்னு சொல்லுவாங்க, கை வச்சு அழுத்தும் பொழுது குழி விழுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி குழி விழுது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று லிவர், இல்லைன்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை முக்கியமாக சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுகர் லெவலை செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி கால் வீக்கம் இருக்கிறவங்களுக்கு அதற்கேற்ற மருந்துகள், சரியான சிகிச்சை முறைகள் நம்ம கிளினிக்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட கிளினிக் சித்தா ஹெல்த் கேர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை ஆதம்பாக்கம். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க எங்கே லொக்கேஷன் எங்கே மேம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஸோ என்ன நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது. So video call consultation, voice call consultation இருக்குது. ஸோ அப்ராடில் இருக்கிற நிறைய பேர் கன்சல்டேஷன் வந்து வீடியோ கால் கன்சல்டேஷன் பண்ணிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நேரில் வரணுன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஸோ டைமிங்ஸ் எல்லாமே கிளியராக கேட்டுட்டு சென்னை ஆதம்பாக்கம் நேரில் வந்து மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.